Mullaitivu Mullivaikkal Kurunthaди Pillaiyar ஆலய தேர் திருவிழாவில் தேரில் உள்ள கலசம் விழுந்ததில் ஒருவர் பலியாகியுள்ளதுடன் ஒருவர் படுகாயமடைந்துள்ளார். குறித்த சம்பவமானது இன்றைய தினம் இடம்பெற்றுள்ளது. தேரில் உள்ள கலசத்தில் மின்வடம் தட்டுப்பட்டு கலசம் கீழே விழுந்ததாக தெரிய வந்துள்ளது. கலசம் சுமார் ஐம்பது கிலோ எடை இருக்கும் என தெரிவிக்கப்படுகிறது. இந்த விடயம் தொடர்பாக மேலதிக விசாரணைகளை போலீசார் மேற்கொண்டு வருகின்றனர்.
மஞ்சள் தண்ணி வடிவா ஊற்றுவாங்க எல்லா இடம். ஐயர்கிட்ட கேளுங்க, பிரச்சனை இல்லை. வடிவா கிளம்பு.
இதுபோன்ற செய்திகளை உடனுக்குடன் அறிந்து கொள்ள தமிழ் பிளஸ் யூடியூப் சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க.